السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده اللہ فلا مضل له ومن يضلل فلا هادی له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله اللهم صلِّ على سيدنا مولانا محمد تب القلوب بدوائها وعافيه الابدان وشفائها ونور الابصار وضيائها وعلى اله وصحبه وسلم اما بعد فقد قال الله تعالى في القران القديم الفرقان المجيد اعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم لیشہدو منافع لہو ویدکر اسم اللہ فی ایام معلومات علامہ رزقہم من بہیمت الانعام فقلو منہا واطع من باعث الفقیر قال نبی صلی اللہ علیہ وسلم سُئلہ ان سومی یوم عرفا فقال یکفر السنة الماضیہ و سنة القابلہ او کما قال علیہ السلام صدق اللہ العظیم و صدق رسولہ نبی کریم سبحانک لا علم لنا الا ما علمتنا انکا انتا الالیم الحکیم رب شرح لی صدری و یسر لی امری و حلل من لسانی افقہ و قولی انو ریدو اللہ الاسلاح نستطاعت و ما توفیقی اللہ باللہ اگلانیتم اللہ ملکی وریتا حکم آخر

பேரண்டுக்கும் பெருமதிப்புக்கும் உரிய பெரியவர்களே அல்லாஹன் நிலடியார்களே அல்லாஹன் சாகவத்தின் பெரும் கிருபையினால் உலகின் எல்லா பாகங்களில் இருந்தும் ஒன்று கூடியிருக்கிற ஹாஜிகள் புனித வினாவில் தங்களுடைய அமல்களை தொடங்கி இருக்கிற நேரத்தில் நாம் அங்கு கூடியிருக்கிறோம் புனிதமான அந்த நாட்களும் அதனுடைய நினைவுகளும் நீங்காமல் நம்முடைய மனதில் அதிகாரப்பட்டுக் கொண்டிருக்கும் அல்லாஹினுடைய அருள் ஹாஜிகள் மீதும் யாருக்காக வேண்டிய எல்லாம் துகார் செய்கிறார்களோ அவர்கள் மீதும் பொழிந்து கொண்டிருக்கிற உயர்தரமான நாட்களும் நேரங்களும் இவைகள் இந்த நாட்களில் நாம் அதிகம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள்

அல்லாவின் பெயர் கூறி அவர்கள் இருப்பார்கள் அதிலிருந்து தானும் உண்டு ஏழை இளையவர்களுக்கும் வழங்குகிற அதனுடைய பலனை நாளை மறுமையில் நிச்சயம் அவர்கள் காண்பார்கள் என்று அல்லா சொல்லி சொல்லிக்காட்டுவார் அந்த புனிதமான நாளை நாம் இருக்கிறோம் பொதுவாக அல்லாஹ் ஒரு தேடி வச்சிருக்கிறான் யார் தனக்காக தன் பக்கம் அதிகம் நெருங்குகிறார்களோ யார் தனக்காக அதிக அர்ப்பணிப்போடு நடந்து கொள்கிறார்களோ அல்ல அவர்களுடைய அர்ப்பணிப்பை முழுமையாக அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டு அந்த அர்ப்பணிப்புக்கு உண்டான முழுமையான பலனை இவ்வுலகத்திலேயும் மறுமையிலேயும் பல்லாஜர் சாஹ்தாரா தருகிறார் இப்ராஹிம் அலிம் அவர்களை அல்லாஹ் சோதிக்கிறார் அந்த சோதனையை நிறைவேற்றவர்கள் தயாராகிறார்கள் அவர்கள் தன்னையும் தன் குழந்தையையும் அல்லாஹுக்காக அர்ப்பணிக்க துணிந்து போது அல்லாஹ் அந்த அர்ப்பணிப்பை ஏற்றுக்கொண்டு அதே சமயம் அந்த அர்ப்பணிப்பில் எந்த தடங்குகளும் எந்த நஷ்டமும் ஏற்பட்டு விடாமல் இஸ்மாயில் அலி இஸ்வலாம் அவர்களுடைய உயிரை காப்பாற்றி அதற்கு பகரமாக ஆட்டை கொடுத்து அறுக்கச் இஸ்மாயிலேயே அறுத்ததை போன்ற நன்மையை இப்ராஹிம் அலி இஸ்லாம் பெற்றுக்கொள்கிறார்கள் ஆனால் இஸ்மாயில் அறுபடவும் இல்லை இஸ்மாயில் உயிர் துறக்கவும் இல்லை ஆனால் அதற்குண்டான என்ன வெகுமதியோ அந்த வெகுமதி அந்த பலன் முழுவதுமாக இப்ராஹிம் அலிஸ்வலா இஸ்லாம் அவர்களுக்கு கிடைத்து விடுகிறது அல்லாஹ் இப்படித்தான் நாம் கொஞ்சம் அவன் பக்கம் நெருங்க ஆரம்பித்தால் நாம் கொஞ்சம் அவனுக்காக அர்ப்பணிக்க தயாராகிவிட்டால் அந்த அர்ப்பணிப்பை அல்லா தலஷா நகுமத்தால் ஏற்றுக்கொண்டு அதற்கு பகரமாக நாம் இழந்ததை போன்ற தோற்றம் இருக்காது நமக்கு அதனால் நஷ்டம் ஏதும் வராது அதைவிட பன்மடங்கான லாபங்களை பன்மடங்கான நன்மைகளை அல்லாஹ் உலகத்திலேயும் திருப்பி உடனடியாக தந்து விடுகிறான் நாளை மறுமையிலேயும் தருகிறான் கண்மணி நாயகர் வசூல்வாகி செல்லு சன்கோவில் சொன்னது போல ஒரு ஹாஜ் என்றும் ஏழையாக மாட்டார் ஹஜ்ஜினுடைய சந்தர்ப்பத்தில் ஹஜ்ஜுக்காக ஒரு ஹாஜ் எவ்வளவோ சிரமத்துக்கு மத்தியில் எவ்வளவோ பெரும் பணத்தை இழந்து பணத்தை துறந்து அத்துணை அர்ப்பணிப்புகளையும் இயசிலேயே வாழ்ந்தவர் அத்துணை சூடை தாங்க தயாராகி கொள்கிறார் முஸ்தலிஃபாவில் தங்க தயாராகி கொள்கிறார் இத்தனை அர்ப்பணிப்பையும் ஏற்றுக்கொள்கிற அல்லா தல சாதன இந்த அர்ப்பணிப்புக்கு பகரமாக அவரை காலம் முழுக்க வசதியுள்ளவனாக உள்ளவனாக வாழ வைக்கிறான் என்று கண்மணி நாயகர் சூழலாக செல்லலாக உரையை சில மகிழ்ச்சி சொல்வார்கள் இது அர்ப்பணிப்புக்குண்டான பலன் நாம் எதை அல்லாவுக்காக இழக்கிறோமோ எதை அல்லாவுக்காக கொடுக்கிறோமோ அதில் கொஞ்சமும் நமக்கு நஷ்டம் ஏற்படாது அதைவிட பன்மடங்காக அல்லாதுலா திருப்பி தருகிறார் என்பதை இந்த நிகழ்வுகள் நமக்கு உணர்த்தும் குர்பானியும் அப்படித்தான் இறைவனுக்காக அல்லாவுக்காக எவ்வளவு அதிகம் செய்ய நாம் முடிவெடுத்து விடுகிறோமோ அல்லாது அதை விட பன்மடங்காக திருப்பித்தர அவன் முடிவெடுத்துக் கொள்கிறான் எந்த அளவுக்கு கஞ்சத்தனம் செய்ய நாம் முடிவெடுக்கிறோமோ அந்த அளவு அல்லாவும் நமக்கு தருவதில் கஞ்சத்தனம் செய்வான் காரணம் அது குறிக்கும் நீங்கள் எப்படி என்னிடத்தில் நடந்து கொள்கிறீர்களோ நானும் அப்படித்தான் உங்களிடத்தில் நடந்து கொள்வேன் என்கிறான் அதனால்தான் கருமணி நாய்கிற சூழலாகி செல்லலாக நிறைவு அவர்கள் அல்லாஹுக்காக என்று நீங்கள் செய்கிறபோது போது அல்லாஹின் திருப்தியை நாடி நீங்கள் செய்கிறபோது அதை சிறப்பானதாக செய்யுங்கள் அதை கண்ணியமானதாக செய்யுங்கள் அதில் குறை ஏற்படுத்தி விடாதீர்கள் குறை என்பதை கொடுத்து விடாதீர்கள் என்றார்கள் இந்த நாளில் ஆரம்பமாக ஞாயிற்றுக்கிழமை பிறை ஒன்பது காலையில் முதல் அமலாக துல்கஜனுடைய முதல் அமலாக நம்முடைய அமல்களில் முதல் அமலாக அன்றைய அதிகாலை மூன்று ஐம்பத்தி எட்டுக்குள்ளாக யோமா அரபாவுடைய அரபாவுடைய நோன்பை நோக்கவிருக்கிறோம் நிகழ்பெருமானா செல்லல்லாக என்று சொல்லவர்கள் இதை சொன்ன தாக்கினார்கள் நோன்பு என்பது ஹாஜிகள் அரபாவில் தங்குகிற நாள் அல்ல மாறாக துல்கஞ்சி பிறை ஒன்பது நமக்கு எப்போவோ அதற்கு பெயர் யோமா அரபா நமக்கு துல்கஞ்சி பிறை ஒன்பது என்பது ஞாயிற்றுக்கிழமை அரஃபாவில் தங்குவது சனிக்கிழமை நாளைக்கு மினால இருக்கிறாங்க நாளைக்கு அரபால தங்குவாங்க நாம நோன்பு நோக்க வேண்டியது ஞாயிற்றுக்கிழமை இதற்குண்டான காரணங்களை கடந்த பல வருடங்களாக தொடர்ந்து ஆதாரங்களோடு சொல்லிட்டு இருக்கிறோம் அதனால ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை மூணு ஐம்பத்தி எட்டுக்குள்ளாக அரசாவுடைய நோன்பை நோக்க வேண்டும் அபு கத்தாதா அவர்கள் அறிவிக்கிற அஜீஸ் முஸ்லிம் ஷெரீஃபில் இடம் பெற்றிருக்கும் சல்லாம் அரீ வசல் அவர்களிடத்தில் யோம அரபாவின் நோன்பின் பலன் குறித்து கேட்கப்பட்டது பலன் என்ன என்றால் இது நமக்கு முன் சென்ற ஒரு வருட பாவத்தையும் பின்னால் வரவிருக்கிற ஒரு வருட பாவத்தையும் நீக்குகிற பவர் ஒரே ஒரு ஒற்றை நோன்புக்கு உண்டு என்ன தமிழை நாயக உள்ளாகி சல்லாஹு செல்லம் சொன்னார்கள் அரசாவுடைய நாளில் ஹாஜிகள் தங்குவதனால் இந்த நோன்பு கிடையாது அதனாலதான் ஹாஜிகளுக்கு ஹஜ்ஜில் இருக்கக்கூடிய அரஃபாவில் தங்கக்கூடிய ஹாஜிகளுக்கு சிலர் மக்குருக தஹ்ரீப் ஹராம் அப்படி நோன்புக்கு கூடாது ஹராம் என்றும் சிலை மாம்கள் மக்குரு அது அருவருக்கத்தக்கது என்றும் சொல்லுவார்கள் அதனால் ஹாஜிகளுக்கல்ல இந்த நோன்பு ஹாஜ் ஹஜ்ஜி செய்யாதவர்களுக்கு தான் இந்த நோன்பு எவ்வா அரசாவுடைய நோன்பு அது முதல் அமலாகும் இரண்டாவது அமலாக ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சுபுகு தொழுகையிலிருந்து வியாழக்கிழமை ஒன்பது சுபுகிலிருந்து பிறை பதிமூன்று வியாழக்கிழமை அசர் வரைக்கும் உண்டான இருபத்தி மூன்று பக்துகள் தொழுகை நேரம் இந்த ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சரதான தொழுகைக்கு பிறகும் தக்பீர் சொல்வது சுன்னது அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹா இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹி ஹம்த் என்கிற இந்த தக்பீரை சொல்வது சுன்னத் எந்த அளவுக்கு என்றால் ஹாஜிகள் திரை ஒன்பதில் திரை பத்தில் தல்பியாவை முழங்கிக் கொண்டிருக்கிற எஹ்ராமனுடைய உடையோடு தல்பியாவை முழங்கிக் கொண்டிருக்கிற லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று தக்பீரை முழங்குகிற ஹாஜிகள் திரை பத்தன்று சேத்தானுக்கு கல்லறிந்து விட்டு அவர்களுடைய தலைமுடியை எடுத்து உடை மாற்றிக்கொண்டதிலிருந்து தல்வியாவுக்கு பகரமாக தத்மீர் முழக்கத்தை ஆரம்பித்து விடுவார்கள் விகிளம்பரமான ஹஜ்யத்தில் அதற்கு உமரது அவர்கள் அறிவிக்கிறார்கள் சஹாபாக்கள் மினாபுடைய கூடாரங்களில் உள்ளிருந்து தத்மீனுடைய சப்தம் மினாபையே அளற செய்யும் மினா பகுதிகளிலேயே எதிரொலிக்கும் தக்பீர் அவ்வளவு சப்தமாக சகாபாக்கள் தக்பீர் சொல்லுவார்கள் அதை கேட்டு மினாவினுடைய கூடாரத்துக்கு வெளியில் செல்பவர்கள் எல்லாம் அந்த தக்மீரை கேட்டு அவர்களும் தக்பீர் சொல்ல ஆரம்பிப்பார்கள் அப்ப ஒரு தக்பீர் முழக்கம் என்பது இப்படி இருக்கணும் நாம் சொல்கிற தக்மீரை கேட்டு மற்றவர் ஞாபகப்படுத்தி அதை சொல்வதை போன்ற தக்பீர் முழக்கங்கள் இருக்கணும் குறிப்பாக இந்த இருபத்தி மூன்று வக்துகளிலேயும் தொழுகைக்கு பின்னால் சொன்னார் அது அல்லாம ஞாயிற்றுக்கிழமை இருந்து வியாழக்கிழமை அசர் வரைக்கும் உண்டான நேரங்களில் எல்லா நேரங்களிலும் எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ அப்போதெல்லாம் சொல்வது எப்பெல்லாம் இன்னும் குறிப்பாக குர்பானியனுடைய பிராணியை பார்க்கிற போது ஆடு குருபானி கொடுக்க போறாங்க மாடு குருபானி கொடுக்க போறாங்க அந்த பிராணிகளை பார்க்கிற போதும் தக்பீர் முழங்க வேண்டும் தக்பீரை சொல்ல வேண்டும் தென்மணி நாயகன் அவர்கள் குர்பானியை அடுக்கிற அந்த மாடுகள் அந்த ஒட்டகத்தினுடைய சந்தர்ப்பத்தில் சல்லல்லாம் பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அறுப்பதற்கு முன்பாக தக்பீர் விடுவார்கள் பழக்கத்தை பார்த்துருப்பீங்க பொதுவாக குர்பானி அப்படி அறுப்பாங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் தக்பீர் சொல்லுவாங்க மூணு தடவை தக்பீர் முடிஞ்ச பிறகுதான் ஓதி பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் சொல்லி ஆட அறுப்பாங்க மத்த நாட்கள்ல வெறும் பிஸ்மில்லா அல்லா அக்பர் ஆட்டாரத்துக்கு வேலையை முடிச்சிருவோம் ஆனா இந்த நாளில் குர்பானுடைய பிராணிகளை குர்பானி அறுக்கிற நேரத்திலேயும் குர்பானி பிராணி என்ற உணர்வு நமக்கு ஏற்பட்டால் விற்பனை செய்கிற பிராணி அல்ல அதுக்கு பேரு குர்பானி பிராணி அல்ல விற்பனைக்காக ஒரு ஐம்பது ஆடு வாங்கி விட்டுருக்கிறோம்னா இதுக்கு பேர் குர்பானி கடை கிடையாது அந்த ஐம்பதுல இருந்து பத்த குர்பானிக்காக என்று வாங்கிட்டா அந்த பத்து ஆட்டுக்கு பேர் தான் குர்பானி ஆடு மீதி இருக்கிற நாற்பது ஆடு விற்பனை ஆடு அது ஒரு வேலையை சேல்ஸ் ஆகலன்னு சொன்னா வேற எங்கேயோ கொண்டு போய் சேல்ஸ் ஆகிடலாம் அல்லது அறுத்துடலாம் அல்லது கறிக்காக இருக்கலாம் என்ன வேணாலும் செய்யலாம் ஆனா குர்பானிக்காக ஒரு பத்து ஆடை இல்ல இதை இனி அறுக்க முடியாது அறுத்தா குர்பானிக்கு தான் இருக்கணும் கறிக்காக அறுக்க முடியாது அந்த சட்டங்கள் முழுக்க இந்த குர்பானி கடாய்க்கு வந்திருக்கும் குர்பானி பிராணிகளை பார்க்கும் போதெல்லாம் நம்முடைய தக்மீர் முழக்கங்கள் கடைகள்ல இருக்கும்போது சும் இருக்கிற நேரங்களில் தஸ்பீஹிக்கு பகரமாகும் சுபான் தஸ்பீ பகரமாக வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தட்பீர் முழக்கத்தில் அதிகமாக ஈடுபட வேண்டும் ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் வீடுகளில் இருக்கக்கூடிய பெண்களும் அவரவர்களுடைய தொழுகைக்கு பின்பும் மற்ற நேரங்களிலேயும் தட்பீர் முழக்கத்தை அதிகப்படுத்த வேண்டும் ஒவ்வொரு சரதான தொழுகைக்கு பின்னால் மட்டும் கிடையாது எல்லா நேரத்திலேயும் சரதான தொழுகைக்கு பின்பு குறைந்த அளவு சரதான தொழுகைக்கு பிறகாவது ஓதலும் என்கிற நடைமுறையை தவிர இல்லையானால் எல்லா நேரங்களிலேயும் இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறகு ஒன்பதுடைய சஜிரிலிருந்து பிறை பதிமூன்றினுடைய அசர் வரைக்கும் உண்டான நேரங்களில் அதிகமாக தபீர் முழக்கங்களில் நாம் அதிகமாக ஈடுபட வேண்டும் அடுத்ததாக தொழுகை ஈதனுடைய தொழுகை ஈதனுடைய தொழுகையை முடித்த பிறகு குர்பானிக்கு உண்டான ஏற்பாடுகள் செய்வோம் இப்ப குர்பானிக்காக நான் தயாராகிற நேரம் சந்தர்ப்பம் தயாராக இந்த நேரத்துல அதிகமா ஆடுதெல்லாம் இப்பதான் வாங்குவோம் கொண்டு வந்து கெட்டி போடுறதுக்கோ உண்டான வாய்ப்புகள் இருக்காது அதனால அந்த சனிக்கிழமை ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்து மொட்டை மாட்டுல கட்டி போட்டு மொட்டை மாட்டுல இருந்து அதை கீழே குதிச்சு பாதுகாத்து எவ்வளவு சட்டங்கள்லாம் அதுல வரும் தெரியுமா அந்த வாங்கி மொட்டை மாட்டுல கட்டி போட்ட பின்னாடி மொட்டை மாட்டுல கீழே குதிச்சோம் அந்த பரபரப்புல அது அலறி போய் நிற்கும் நம்மளை பார்த்தாலே அதுல சில ஆடுகள் கைத்தோட தொங்கிடும் சில ஆடுகள் கயிறு அருந்து கீழே உழுந்து உயிர் போகிற நிலைமைக்கு வந்துடும் இப்படியெல்லாம் இதுக்கெல்லாமே மார்க்கம் சட்டம் சொல்லுது இப்படி எல்லாம் நடந்தா என்ன செய்யணும் என்பதற்கு மார்க்கம் சட்டம் சொல்லுது அப்ப வாங்கும் போது குர்பானி பிராணிகளை வாங்கும் போது அதை குறையில்லாமல் பார்த்து வாங்கணும் நமக்கு தெரியும் குறைகள் மார்க்கம் ஒரு குர்பானி பிராணிகளுடைய குறைகளாக எதை அதை சுட்டிக்காட்டுது என்றால் முழுவதுமாக மூக்கு அரு அறுபட்டப்பட்டது மூக்கு சுத்தமா இல்லை ஒரு ஆட்டு சில ஆடுகள் இருக்கலாம் மூக்கு உள்ள போய் சப்பளிஞ்ச மாதிரியோ மாதிரியோ இருக்கும் அதெல்லாம் பிரச்சனை சுத்தமா மூக்கே இல்லைன்னா மூக்கு செல்லி வடிகிற மாதிரி அதனுடைய ஆட்டிலிருந்து மாட்டுல இருந்து அந்த ஜொல்லு வலிஞ்சிட்டே இருக்கும் தொடர்ந்து வளைஞ்சிட்டே இருக்கும் இது குறை பார்க்கறதுக்கே ஒரு விகாரமான தோற்றம் உள்ளதா இருக்கும் இது குறை இப்படிப்பட்ட குர்பானி பிராணியை குர்பானி கொடுக்க கூடாது கொடுத்தால் குர்பானி நிறைவேறாது அதான் அர்த்தம் இந்த குறைகள் இருக்கக்கூடாதுன்னா என்ன பொருள்னா இந்த குறைகள் உள்ள பிராணியை கொடுத்தால் அந்த குர்பானி குர்பானியாக நிறைவேறாது சாப்பிட முடியாத அளவுக்கு நாக்கு அறுபட்டது லேசா ஏதாவது ஒரு ஒரு ஓரத்துல நா கயுபட்டு இருக்கு ஆனா இலைத்தலைகள் அந்த ஆடோ மாடோ சாப்பிடுது பிரச்சனை இல்லை அப்படின்னா அது குறையல்ல சாப்பிட முடியாத அளவு இலைதலைகளை கூட உள்ள எடுத்து சாப்பிட முடியாத அளவுக்கு நாக்கு இருக்கு நாக்கு வெட்டுப்பட்ட ஆடுகள் அதே போல ஆடாக இருந்தால் ஆட்டுல ஒரு நாலு காம்பு அஞ்சு காம்பு இருக்குன்னு வச்சுக்கீங்க பால் கறக்குற காம்பு அதுல ஒரு காம்பில் சுத்தமா பாலே வரல மூணு காம்புல வருது நாலு காம்புல வருது ஒரு காம்பில் சுத்தமாக பாலே வராம இருந்தா அது குறையுள்ள ஆடு மாடு ஒட்டகத்தை பொறுத்தவரை அதனுடைய மடுக்கல்ல இரண்டு காம்பில் ஒரு காம்புனா பரவாயில்ல அது குறை அல்ல ஆடு மாடுக்கு பெரிய உருவம் உள்ளது இரண்டு காம்புகள்ல பால் வராமல் இருந்தால் அது குறையுள்ள ஆடு மடியில காயம் புண்ணு அல்லது கண்ணுக்குட்டி பால் குடிக்க முடியாத அளவுக்கு அந்த பால் மடுல அந்த உயிரினத்துக்கு ஆட்டுக்கோ மாட்டுக்கோ புண்ணா இருக்கு சுத்தமா முழுக்க முழுக்க புண்ணு அதுல இருந்து பால் கறக்கவும் முடியாது அதனுடைய குட்டி போய் பால் குடிக்கவும் முடியாது அந்த அளவுக்கு உண்டான புட்கள் நிறைஞ்சிருக்கு அத மார்க்கம் குறையுள்ளதாக கருதுகிறது வெளிப்படையான நோய் வெளிப்படையான நோய் அசிங்கமா தெரியக்கூடிய அருவறுப்பாக தெரியக்கூடிய பிராணிகள் அதுவும் கூடாது குருடாக இருக்கும் பட்சத்தில் ஒரு கண்ணினுடைய மூண்டில் ஒரு ஒரு பகுதி பார்வை குறைவா இருந்தான் மூணுல ஒரு பகுதி பார்வை குறைவார் கொஞ்சம் தூரத்துல இருந்து கூப்பிடுறோம் வருது கொஞ்சம் நெருக்கத்துல இருந்து கூப்பிட்டா ரொம்ப நெருக்கத்துல தெரியுது தூரம் தள்ளி போனாலும் கண்ணுல ஏதோ பிரச்சனை இருக்கு பார்வையில குறைவு இருக்குன்னு அர்த்தம் அந்த பார்வை குறைவு அதிகபட்சம் இருந்தால் அது குறையுள்ள ஆடாக மாடாக உறுப்புகள் வாளு காது இது மாதிரியான வெளி உறுப்புகள் இந்த வெளி உறுப்புகளை பொறுத்தவரை பொதுவான சட்டம் அதனுடைய மூன்றில் ஒரு பகுதி முழுவதுமாக வெட்டுப்பட்டால் குறை உள்ளது காதல அடையாளத்துக்கு போடுவாங்க அடையாளத்துக்கு ஓட்ட போடுவாங்க ஓட்ட கிழிஞ்சிருக்கும் அதெல்லாம் அது பிரச்சனை ஒரு மூன்றில் ஒரு பகுதி சுத்தமா இல்லைன்னா அது குறையுள்ள ஆடு வாலு வாளனுடைய மூன்றில் ஒரு பகுதி சில ஆட்டுக்கு வாலே இவ்வளவுதான் இருக்கும் அது குறையல்ல பிரச்சனை அல்ல வெட்டப்பட்ட வாளாக இருந்தால் அந்த வாலு மூன்றில் ஒரு பகுதி வாழ் முழுவதுமாக வெட்டப்பட்டிருந்தால் அது குறை அதை விட கம்மியாக இருந்தால் அது குறை அல்ல நொண்டியாக இருப்பது குறை எந்த அளவுக்கு சில சமயம் என்ன ஆகும்னா நம்ம ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆட்டை வாங்கி பிடிச்சி கட்டி போட்டு அதை பண்ணுவோம் அப்ப அது திங்குறோம் திங்கறும் போது கீழே கீழ கீழே போது கால்ல அடிபடுவோம் நடக்க முடியாமாவும் நொண்டியாகும் இந்த பிரச்சனைகள் சர்வசாதாரணமாக வரும் அப்படி வந்தா மார்க்கம் சொல்கிற சட்டம் அதை அறுக்கிற இடம் வரைக்கும் அதை அறுக்கிற இடம் வரைக்கும் அதால் நடக்க முடியும் என்றால் போதும் அது ஒன்றும் இல்லை மற்ற நேரங்கள்ல ரொம்ப சிரமப்படுது கால தூக்கிட்டு மத்த கால நடக்க முடியாம சிரமப்படுது ஆனா ஒரு கால தாங்கி தாங்கி நடக்குது மீதி மூணு கால் நல்லா தான் இருக்கு எந்த பிரச்சனையும் இல்ல மூணு காலால அது அறுபடக்கூடிய இடத்துக்கு அந்த பிராணியால வர முடியுது என்றால் அது குறையல இருக்கிற இடத்திலிருந்து அறுக்கிற இடம் வரைக்கும் வரவே முடியலை ஸ்டெப்பே எடுத்து வைக்காது தூக்கிட்டு போய் வச்சு தான் அறுக்க வேண்டியது இருக்கு என்று நடக்க முடியாத நிலையில் மாறினால் அது குறையுள்ளது இது வாங்கும் போது இருந்தாலும் குறைதான் வாங்கின பின்னாடி அடுக்க அறுக்கிறதுக்கு முன்னாடி ஏற்பட்டாலும் குறைதான் வாங்கும் போதே இந்த குறை இருந்தாலும் அது குறையுள்ள மாடுதான் ஆடுதான் வாங்கிட்டோம் குருமானிக்க வாங்கும் போதெல்லாம் நல்லதான் இருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அறுக்கிறதுக்கு முன்னாடி இது இப்படி ஏதோ ஒரு குறைகள் ஏற்பட்டால் அது குறையாகவே கருதப்படும் கொம்பு இருந்தது இருந்த கொம்பு வாங்கினதுக்கு பின்னாடி உடஞ்சது ஏன் உடஞ்சது அப்படின்னா சண்டைக்கு விடுவோம் ஆடுகளை ஆடுகளை அது குர்பானி ஆடு எந்த அளவுக்கு செல்லலாச்சுன்னு சொல்றாங்க தெரியுமா குர்பானி பிராணிகளுக்கு என்று மரியாதை இருக்கு அதனாலதான் குர்பானி பிராணிய பார்த்தா தம்பீர் ஓதணும் அப்படிங்கிறது குர்பானி பிராணி எல்லா ஆடும் ஒரே மாதிரி ஆடு கிடையாது குர்பானி ஆடு சிறந்த ஆடு ஒருத்தர் என்ன செய்யறாரு குர்பானி பிராணி தன்னுடைய இடத்துக்கு வரல இழுத்துட்டு வர்றாருநாயகன் செல்லவாரே செல்லம் பார்த்தோன்னு சொல்றாங்க காதப்பிடிச்சு இழுக்காத அது அதுக்கு வேதனையை தரும் கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டுவா ஒரு ஆட்டை முன்னாடி இருக்கிற மெத்தேடு கழுத்தை பிடிச்சி அது வழி ஏற்படாது கால புடிச்சு தரதரன்னு எழுத்துட்டு வர்றது அதற்கு வலியே ஏற்படும் அப்ப ஒரு குர்பானி பிராணியை வலி ஏற்படுற அளவுக்கு வேதனை செய்யக்கூடாதுங்கிறதை ரிகல் நாயகன் செல்லாருன்னு சொல்லுவாங்க ஒருத்தர் குர்பானி பிராணி வரலைங்கிறதுனால அதனுடைய கால் ரெண்டையும் பிடிச்சி தரதரதரன் இழுத்துட்டு வராது இதை பார்த்தீன் நாயகன் செல்ல லாரின்னு சொல்றாங்க கால புடிச்சு இழுக்காத அதுக்கு அது வேதனையை தரும் அதுக்கு அது கஷ்டத்தை தரும் அப்ப ஒரு குர்பானி பிராணி என்பது கண்ணியத்திற்குரியது அதை குறையில்லாமல் பார்க்க வேண்டிய அவசியமும் தேவையும் நமக்கு இருக்கிறது அந்த அளவுக்கு அதை எந்த அளவு முடிந்த அளவு அதை கண்ணியமாக நடத்த வேண்டுமோ அந்த பிராணியை அந்த அளவுக்கு கண்ணியமா நடத்தணும் அதுக்காக அதுக்கு மாலை போட்டு அதுக்கு பயிற்சி அதெல்லாம் அதுக்கு அர்த்தம் இல்ல சில பேர் அப்படியே வச்சிருப்பாங்க மஞ்சள் பூசினாதான் குர்பானி ஆடு மஞ்சள் பூசலன்னா குர்பானி ஏத்துக்காது அப்புறம் மாலை போடணும் குர்பானி ஆட்டுக்கு குர்பானி ஆட்டுக்கு மாலை போட்டாதான் அதல்ல கண்ணியங்கிறது அதுக்கு வேதனை தராம கஷ்டப்படுத்தாம இருக்கிறது தேவையான புல் அது எது விரும்பி சாப்பிடுதோ இன்னொரு முக்கியமான சட்டம் இதுல இருக்கு நம்ம அதுல கவனப்ப கவனம் செலுத்துறதே இல்லை சில ஆடு மாடுகள் மலம் சாப்பிடுற பழக்கம் உள்ளதா இருக்குமா அப்படி இருந்தால் ஒரு மாடு இருக்கு அந்த மாட்டுக்கு மலம் சாப்பிடுற பழக்கம் இருக்குன்னு சொன்னா அது இருபது நாட்கள் வரைக்கும் கெட்டியே போட்டு தீவனம் போடும் அதனாலதான் ஆடு மாடு சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு சொல்றது கடைசி நேரத்துல போனோமா புடிச்சமா அர்த்தமா அது என்ன அது என்ன சாப்பிடும் அதுக்கு என்ன பிடிக்கும் எதுவுமே நமக்கு தெரியாது வாங்கிட்டு வந்து அர்த்தத்தோட வேலை முடிஞ்சிச்சு ஒரு ஆட்டுக்கோ மாட்டுக்கோ அப்படி மலம் சாப்பிடுற வளமை இருந்தால் இருபது நாட்கள் வரைக்கும் அதை கெட்டி போட்டு சொந்த தீனி போடணும் சொந்த தீனி போட்ட பிறகுதான் அதை அறுக்கப்படணும் இல்லைன்னா அந்த குறுபான கூடாது ஆடா இருந்தா அப்படி பழக்கமுள்ள ஆட்டை பத்து நாட்கள் கெட்டி போட்டு தீனி போடுறோம் பத்து நாட்கள் வரைக்கும் கெட்டி போட்டு தீனி போட்டு அதுக்கு பிறகுதான் அந்த குர்பானி ஆட்டா இருக்கணுமே தவிர இல்லைன்னு அந்த ஆடு உண்டான ஆடாக அது ஏற்றுக்கொள்ளப்படாது இவைகள் எல்லாமே மார்க்கம் இந்த பிராணிகளுடைய குறைகளாக நமக்கு சொல்லிக்காட்டு அப்ப அதனால குறை இல்லாத இந்த ஆடுகளாக பாக்கணும் ஒருவேளை நமக்கு சந்தேகம் இருக்கு வாங்க போயிட்டோம் போன இடத்துல பார்த்துதான் சந்தேகம் கொஞ்சமே யோசிக்காதீங்க உங்க மகல்லாவை சார்ந்த இம்மாவுக்கு உடனடியா போன் போடுங்க போன் போட்டு இது சரியா இல்லையான்னு கேளுங்க கேட்ட பிறகு வாங்க வாங்கணும்னு தப்பு கிடையாது அதுக்காக நம்ம குறையுள்ள ஒரு ஆட்டை வாங்கிட்டு போய் நம்ம கொடுத்துட்டோம்னு சொன்னா நம்ம பணம் கொடுத்தும் கூட பிரயோஜனம் இல்லாத ஒரு நிலை ஏற்படும் அதுல இருந்து நாம தவிர்க்கணும் அதே போல இந்த குர்பானி கொடுக்கக்கூடிய நாட்கள்ல நேரங்கள்ல நம்முடைய குர்பானி நிகழ்ச்சி செல்லும் அன்னை சாத்திமாரதி அல்லாத்தாளா அவர்களுக்காக குர்பானி கொடுக்கும் போது சாத்திமாரதி எல்லாத்தால் உன் குர்பானி கொடுக்குறாங்கவா குர்பானி கிட்ட நெல்லு நெல்லுன்னு சொல்லிட்டு செல்லதாரன் சொல்றாங்க இதனுடைய ரத்தம் ஒரு சொட்டு ரத்தம் முதல் சொட்டு ரத்தம் பூமியில் விழுவதற்கு முன்பு உன்னுடைய பாவம் மன்னிக்கப்படும் சொன்னாங்க செல்லவதான சொன்ன நம்முடைய பாவத்தை போக்குகிற ஒரு பிராணி நம்முடைய இருக்கிற பாவத்தை எல்லாம் போக்குகிற ஒரு பிராணி குர்பானிக்குண்டான பிராணி எனவே தான் அந்த குர்பானி பிராணி நாம் கொடுக்கக்கூடிய நமக்குண்டான குர்பானி பிராணி எது என்ன அடையாளம் அது இதுதான் நம்மளுடைய குர்பானி கடை இதுக்குதான் நாம கொடுக்கிறோம் அதனாலதான் நாமளே அறுப்பது முடிந்தவரை அறுக்கிற பழக்கம் இருந்தால் வேதனை அளவுக்கு அறுக்க முடியும் என்றால் நாமே அதை அறுப்பது பெண்கள் கூட அறுப்பதற்கு மார்க்க அனுமதி கொடுக்குது தனக்குண்டான குர்பானியை தானே அறுத்திருக்கிறார்கள் பெண்கள் கூட அவர்களுக்கு உண்டான குர்பானியை அவர்களே அறுப்பதற்கு ஆனா அந்த பேணுதலோட அப்ப உடனே எல்லாத்தையும் இது பண்ணிட்டு வரும் நைட்டிய போட்டு வந்து அறுக்கக்கூடாது ரத்தம் பற்றும் நாமளே அப்படிதானே தொழுகைக்கு ட்ரெஸ் போட்டு போய் அறுக்கும் போது அதெல்லாம் கழித்துட்டு ஒரு தான் அறுப்போம் ஏன்னா ரத்தம் தெரிஞ்சுக்குங்கிறதுனால சுத்தி ஆண்கள் பேணுதலா இருந்தால் ஒரு பெண் கூட தன்னுடைய குர்பானையை தானே அறுப்பதுதான் சிறப்புக்குரியது இது மாதிரியான விஷயங்கள் குர்பானையில கவனம் செலுத்தணும் எல்லாவற்றுக்கும் மேலாக அல்லா சொல்லுகிற வார்த்தை நை மின் அதனுடைய இறைச்சியோ அதனுடைய மாமிசமோ அல்லாவை வந்து அடையப் போவதில்லை அதை கொடுக்கிற நேரத்தில் உங்களுடைய தக்குவா உங்களுடைய அச்சம் அல்லாவை பற்றி உண்டான எண்ணம் உங்களுக்கு எப்படி இருக்கிறதோ அந்த தக்குவாதான் அல்லாவிடத்தில் போய் சேரும் என்பார் அந்த தக்குவாவோடு அந்த அர்ப்பணிப்போடு நம்முடைய திருபான் இளை நிறைவேற்ற வேண்டும் குர்பானியை நிறைவேற்றும் போது அறுப்பு முறை என்ன என்ன ஓதனோ என்கிற விஷயங்கள வளமை போல் அல்லஹாவினுடைய தொழுகைக்கு முன்புள்ளி தருவோம் குர்பானிகளை நம்முடைய ஏற்றுக்கொள்ளப்பட்ட உதுகியாவாக அல்லாஹினால் அல்லாவுக்கு மிகப் பிரியமான உதுகியாவாக அல்லாஹ் ஏற்றதல் புரிவான் ஆக தென்மணி நாயகர் ரசூ செல்லா உரையில் செல்லும் அவர்களிடமிருந்தும் அதற்கு இப்ராஹிம் அடைய சலாக்கு வசலாம் அவர்களிடமிருந்தும் அல்லாஹ் எப்படி குர்பானி